இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவும் பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா பல முக்கிய நிகழ்வுகள் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது பல முக்கிய நிகழ்வுகள் நடைபெறக்கூடிய ஒரு மாதமாக வருகின்ற மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சூரியன் பங்குனி மாத தொடக்கத்தில் மீனத்தில் பயிற்சியாக இருக்கிறார். அடுத்ததாக சனி பகவானும் மார்ச் 29ஆம் தேதி மீன ராசியில் பயிற்சியாக இருக்கிறார். இந்த இரு பயிற்சிகளால் நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த மாதிரியான அதிர்ஷ்டங்கள், எந்த விஷயத்தில் இவங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. விருச்சிக ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்ருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்யுங்க. கண்டிப்பாக நடைபெறுங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நடைபெறும். இந்த வருகின்ற நாட்களில் நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரகங்களின் அரசராக விளங்கக்கூடிய சூரியன் புத்திசாலித்தனம், அறிவாற்றல், பேச்சாற்றல், வெற்றி வாய்ப்பை தரக்கூடியவர், காரணி கிரகமாக கருதப்படக்கூடியவர் இந்த சூரிய பகவான். தமிழ் மாத தொடக்கத்தில் நடக்கும் ஒவ்வொரு சூரியன் பயிற்சியுமே பல தாக்கத்தை ஏற்படுத்தும். நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்திருக்கு, அதே மாதிரி மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சியும் நடக்குள்ளது. ஆகையால் இந்த பங்குனி மாதம் ஜோதிட ரீதியாக ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுறது இந்த சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி மட்டுமல்லாமல் சூரியன் பெயர்ச்சியும் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன்னா இந்த ரெண்டு பெயர்ச்சிகளும் பல தாக்கத்தை நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கொடுக்க இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பங்குனி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ஷ்டமான மாதம், நிறைய நன்மைகள் நடைபெறக்கூடிய மாதம். சூரிய பகவான் தன்னுடைய குரு கிட்ட போய் நான் எந்த அளவுக்கு படிச்சிருக்கேன், நான் எந்த அளவுக்கு நல்லது கெட்டதை அறிந்திருக்கேன் அப்படின்னு மதிப்பெண் பெறக்கூடிய ஒரு மாதம் இந்த பங்குனி மாதம். பல அற்புதங்களும் அதிர்ஷ்டங்களும் தெய்வங்களுடைய திருமணமும் நடைபெற்ற ஒரு மாதம் தான் இந்த பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதத்தில் இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்குது. அதை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரியன் பெயர்ச்சியும் இந்த சனி பெயர்ச்சியும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புத்திசாலித்தனத்தையும் படைப்பாற்றலையும் அதிகரிக்கும்.
இதன் காரணமாக மாணவர்களை பார்த்திங்கன்னா படிப்புத்துறையில் உள்ளவங்க ரொம்ப பயனடையக்கூடிய ஒரு மாதமாக வருகின்ற மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். காதல் வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல யோகமான சாதகமான பதில் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. குழந்தைகள் மூலிமா நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தி வருகின்ற நாட்களில் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். நிதி ரீதியாகவும் நல்ல ஒரு பயிற்சியை, இந்த பயிற்சி வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். நிதி ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த விருச்சிகராசி அன்பர்கள் வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். பல விசேஷங்கள் நிறைந்த மாதம் அப்படின்னு இந்த பங்குனி மாதம் தான். ஏன்னா ராமநவமி நடைபெறக்கூடிய மாதம், வழிபாட்டுக்குரிய மாதம், வைணவ மாதம் அப்படின்னு கூட இந்த மாதத்தை சொல்லலாம். அதே மாதிரி தெய்வங்களுடைய திருமணம் நடைபெறக்கூடிய மாதம் என்பதனால இதை கல்யாண மாதம் அப்படின்னு கூட இந்த பங்குனி மாதத்தை சொல்லுவாங்க. ராமர் சீதா தேவியை மணந்த மாதமும் இந்த பங்குனி மாதம் தான். இலைகளெல்லாம் உதிர்த்து பச்சை இலைகள் துளிர் விடக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த பங்குனி மாதம். அதே மாதிரி சந்திரன் 27 நட்சத்திரங்களை மணந்து கொண்ட மாதமும் இந்த பங்குனி மாதம் தான். திருமாலுடைய திருமார்பில் மகாலட்சுமி தாயார் இடம் பிடித்த மாதமும் இந்த பங்குனி மாதம்தான். இப்படி பங்குனி மாதத்திற்கு நிறைய வரலாறுகள், நிறைய சிறப்புகள் இருக்குது. நம்மளுடைய விருச்சக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் சூரியன் பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் நடைபெற இருக்கிறதுனால என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு யோகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சுக்கிர பகவான் ஆதரவாக இருக்கார். அதே மாதிரி அடிமனதில் இருந்த அந்த சின்ன சின்ன ஆசை கூட இந்த டைமு நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாள் கனவு நனவாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த அந்த பிரச்சனை எல்லாம் சரியாகி நல்ல ஒரு அந்யோன்யம் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக வருகின்ற மாதம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புறநகர் பகுதியில் இருக்கிறவங்கெல்லாம் நிலம் வாங்கி போடுவதற்கான ஒரு யோகம் இருக்குது. வாங்கி போட்ட நிலத்திற்கு நல்ல ஒரு வேல்யூ இருக்கும். இப்போ ஒரு சிலர்லாம் வாங்கிய நிலத்தில் வீடு கட்டுவதற்கான முயற்சியில் அந்த டைம் ஈடுபடுவீங்க. கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க, நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். கடன் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கடன்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இருக்கிற கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழக்கூடிய யோகமும் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பூர்வீக சொத்து விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமான முடிவை தேடித்தரும். ஏன்னா இதுநாள் வரையிலும் உங்களுடைய பூர்வீக சொத்துல அவ்வளோ பிரச்சனைகள், நீங்கன்னு போய் தலையிட்டிங்கன்னா அதில் பெரிய வில்லங்கம் பிரச்சனை இதெல்லாம் வரும். ஆனால் இப்போ அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியிருக்கு. அதனால் அந்த பூர்வீக சொத்துல பிரச்சனை இருக்கிறவங்களாம் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பதில் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு கிடைக்கும்.
நான்காம் இடம் சுகஸ்தானம். செவ்வாயும் சனி பகவானும் உட்கார்ந்திருப்பதனால இந்த மாதம் முழுவதுமே ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. திடீர்னு சின்ன சின்ன உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக உங்களுடைய தாயாருக்கு ஏதாவது சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதனால் பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. இருந்தாலும் திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நாட்களில் உங்களுடைய ரொம்ப நெருங்கிய உறவினரால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களை சரியாக புரிந்து கொள்ளாமல் உங்களை விட்டு பிரிந்து செல்வதற்கான ஒரு சூழ்நிலையும் வருகின்ற நாட்களில் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். அதனால் யாருக்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு வார்த்தையுமே விட்டுற வேண்டாம். அதே மாதிரி சகோதரர் வகையில் கூட சின்ன சின்ன செலவுகள் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வீடு மனை வாங்கும்போது தாய் பத்திரம் சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு ஒரு முறைக்கு ரெண்டு முறை படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்குறது நல்லது. ஐந்தாவது வீட்டுக்குள்ளே சூரியன் வந்து உட்கார்ந்துருப்பதுனால பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி நட்பு வட்டாரத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக குறைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக இருங்க. கோபமாக எதை சொன்னீங்கனாலும் அது உங்களுக்கே பிரச்சனையாக முடிந்துடும். அதனால் நிதானமாக இருக்கிறது நல்லது. வியாபாரத்தை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். தொழில் நிறுவனம் வச்சுருக்கவங்க, தொழில் நடத்துகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க இவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வியாபாரம் செஞ்சுருக்கவங்களுக்கு இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மேல் இடத்துலேருந்து நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு உயர் பதவி இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல நீங்கள் தான் ஓங்கியிருப்பீங்க. உங்களுடைய கை தான் ஓங்கின மாதிரி இருக்கும். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் நல்ல ஒரு பாராட்டு மேல் அதிகாரிக்கிட்ட இருந்து கிடைக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும், நிறைய வெற்றிகள் குவிக்கணும், இன்னும் பல சாதனைகள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எலுமிச்சை பழத்தை தானமாக வழங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி காது கேளாதவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க. அது நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும். முடிந்தால் பக்கத்தில் இருக்கிற விநாயகருக்கு போய் அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டுடுவாங்க. நிறைய மாற்றங்கள் வரும். முடிந்தால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சின்ன சின்னதாக மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதன் மூலிமா நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி தான தர்மங்கள், ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் நீங்கள் செய்கிறதுனால நிறைய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். நீங்கள் செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கை இல்லாமல் எந்த விஷயத்தில் ஈடுபட்டீங்கனாலும் அது வேஸ்ட்.
அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. விருச்சிக ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.